கண்ணை சுற்றி கருப்பாக இருக்கிறது, காதுக்கு பின்னாடி லேசான சிவப்பாக இருக்கிறது, இந்த மாதிரியான சைன்ஸை வச்சுமே நமக்கு வந்து மூளைக்குள்ளே அடிபட்டிருக்குன்ட்டு பார்க்கும்பொழுதே தெரியும். தலையை வந்து அப்படியே கட்டி போட்ட மாதிரி வலிக்கிறது தான் டென்ஷன் டைப் headache. இன்னொரு பேர் வந்து ஸ்ட்ரெஸ் headache. தூக்கமின்மை, டென்ஷனாக இருக்கிறது, அந்த மாதிரியான பிரச்சனைகளையும் வரலாம். முதுகெலும்புல இருக்க ஜவ்வு பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மெயினாக ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து ஜவ்வு வீக்கம், இன்னொன்று வந்து ஜவ்வு விலகல். ஜவ்வு வீக்கம்ன்றது டிஸ்க் பல்ஜ் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து ஜஸ்ட்டு ஆப்ரேஷன்லாம் தேவைப்படாது. ஜஸ்ட்டு வந்து கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்து கழுத்து கீழே இருக்க கை கால்கள் முழுமையாமே செயலிழந்துடுறது கொஞ்சம் கொஞ்சமாக. யூஸ்வலாக வந்து எந்த சைடு அழுத்தம் இருக்கோ அந்த சைடு கை ஃபஸ்ட்டு, அந்த சைடு கால் நெக்ஸ்ட்டு, ஆப்போசிட் சைட் கால், அதுக்கப்புறம் கை, இந்த மாதிரி ஒன்று ஒன்றா செயலிழக்க ஆரம்பிச்சு. ஃபுட் ட்ராப் சொல்கிறது, விரல் வந்து காலுடைய விரல்களை தூக்க முடியாத நிலைமையோ, இல்லாட்டி வந்து நமக்கு வந்து சிறுநீர் மற்றும் மலம் வந்து நம்மளுடைய கண்ட்ரோலில் இல்லாமல் போகிற நிலைமையோ வந்து வரலாம்.
ஒருத்தருக்கு திடீர்னு அடிபடுது, அடிபடுறதை வச்சு நரம்பு பாதிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்?
ஒருத்தருக்கு அடிப்படுது அப்படின்னும் பொழுது முதல்ல நம்ம வந்து பார்க்குறது ஒரு 5 விஷயம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா லாஸ் ஆஃப் கான்ஷியஸ்னஸ், அதாவது மூர்ச்சை அடைஞ்சிடுறது, சுயநினைவு இல்லாமல் போயிடுறது, அது ரொம்ப முக்கியம். அது இருந்துச்சுன்னா மூளையில் அடிபட்டிருக்குதான் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வாந்தி, அடிபட்டோன்னா வாந்தி வந்துச்சுன்னா மூளையில் அடிபட்டிருக்கலாம். மூணாவது வலிப்பு, அடிப்பட்ட உடனேயோ அதுக்கு பிறகோ வலிப்பு வந்துச்சுன்னா நமக்கு வந்து மூளையில் அடிபட்டிருக்குன்னு சொல்லலாம். நாலாவது வந்து காது மூக்கு தொண்டையிலேருந்து ரத்தம் வர்றது, இது வந்தாலும் மூளையில் அடிபட்டிருக்குன்னு சொல்லலாம். அஞ்சாவது வந்து பார்த்தீங்கன்னா அடிப்பட்ட சம்பவம் மறந்து போயிடுறது. அடிப்பட்ட சம்பவமே அவங்களுக்கு தெரியாது, எப்படி அடிப்பட்டதுன்னு கேட்டதுன்னா எனக்கு ஒன்றுமே தெரியல, நான் வந்துட்டு இருந்தேன், அதோட எனக்கு ஞாபகம் இல்லைன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் இருந்துச்சுன்னா உடனடியாக கவனிக்கப்பட வேண்டியவர் அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒரு 10 பேருக்கு அடிபட்டுடுச்சு அப்படின்னு சொன்னா இதெல்லாம் யாருக்கு இருக்கோ அவங்கள உடனடியாக ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் நம்ம சிடி ஸ்கேன் பண்ணுவோம். இதான் ட்ரையேஜ் அப்படின்றது. அது இல்லாமல் நம்ம அடிப்பட்டவங்களை பார்க்கும் பொழுதே கண்ணை சுற்றி கருப்பாக இருக்கிறது, காதுக்கு பின்னாடி லேசான சிவப்பாக இருக்கிறது, இந்த மாதிரியான சைன்ஸை வச்சுமே நமக்கு வந்து மூளைக்குள்ள அடிபட்டிருக்குன்ட்டு பார்க்கும்பொழுதே தெரியும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை வச்சு தான் அவங்களுக்கு உடனடியாக சிடி ஸ்கேன் எடுப்போம். அப்படி இல்லாமலும் நமக்கு வந்து அடிபட்டிருக்குன்ற சஸ்பிஷன் இருக்குது, அதாவது வந்து ஒரு ஹை ஸ்பீடு வெஹிக்கிள் ஆக்சிடென்ட்ல வந்து இருக்கிறாங்க, இல்லை ரொம்ப ஹைட்லேருந்து விழுந்துட்டாங்க அப்படின்னும் பொழுது ஒரு சிடி ஸ்கேன் எடுத்து அடிபட்டிருக்கா இல்லையா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது நல்லது.
டாக்டர், இப்போ நிறைய பேர் சொல்றாங்க migraine அப்படின்ட்டு. migraine அப்படின்னா என்ன?
migraine அப்படின்றது தமிழில் ஒற்றை தலைவலி அப்படின்னு சொல்றது. migraine அப்படின்ட்டு நிறைய பேர் சொன்னாலுமே அது ஒரு ஜென்ரல் டேர்மாக தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. தலைவலி, கிரானிக் headache, எந்த காரணமும் இல்லாமல் வரக்கூடிய கிரானிக் ஹெட்டேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைப் இருக்குது. காமன் டைப் மைக்ரைனே கிடையாது. காமன் டைப் வந்து டென்ஷன் டைப் ஹெட்டேக்ன்றது, அது வந்து தலை ஃபுல்லாக வலிக்கும், தலையை வந்து அப்படியே கட்டி போட்ட மாதிரி வலிக்கிறது தான் டென்ஷன் டைப் headache. இன்னொரு பேர் வந்து ஸ்ட்ரெஸ் headache. தூக்கமின்மை, டென்ஷனாக இருக்கிறது, அந்த மாதிரியான பிரச்சனைகளையும் வரலாம்.
எதுவுமே இல்லாமலுமே வரலாம். அதுதான் டென்ஷன் டைப் headache. அதுதான் காமன் migraine ஐ விட. migraine தலைவலி அப்படிங்கிறது ஒரு பக்க தலை மட்டும் வலிக்கும். அது வரும்பொழுது நமக்கு வாந்தி வராமல் இருக்கலாம், கண்ணு மறைக்கலாம் அப்படின்ற மாதிரியான தலைவலி தான் migraine. அது ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான தலைவலி, ஒரு சில பேருக்கு தான் வரும். ஸோ இந்த மாதிரியான தலைவலிகள்லாம் வந்துச்சுன்னா, கிரானிக் headache இருந்துச்சுன்னா உடனடியாக மருத்துவரை பார்த்துட்டு நம்ம என்ன ஹெட்டேக்னு தெரிஞ்சு அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாதான் அது வந்து இம்ப்ரூவ் ஆகும். நிறைய பேர் வந்து migraine headache அப்படின்னு எடுத்துக்கின்னு migraine க்கான மாத்திரை போட்டுனே இருக்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து அது tension headache type headache, stress ஹெட்டேக்காக இருக்குது. சில பேருக்கு வந்து நமக்கு கழுத்து பிரச்சனைகள் இருந்தால் கூட தலைவலி வரும். ஸோ டாக்டரை வந்து முறையான டாக்டர், நரம்பியல் நிபுணரை பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டால் அந்த migraine ஹெட்டேக்ன்றது ஒரு பிரச்சனையே இல்லை. நம்ம வந்து நிறைய மருந்துகள், புது மருந்துகள்லாம் இருக்குது, அதெல்லாம் போட்டு ஃபுல்லாவுமே சரி பண்ணலாம்.
டாக்டர், இந்த கேள்வி இந்த காலத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. நிறைய பேர் வந்துட்டு இப்போ செல்போனை வந்து இந்த மாதிரி குனிஞ்சு பார்த்துட்டே இருக்காங்க. அது பார்த்துட்டு இருக்கிறதால கண் பாதிக்கப்படும், கண்ணோட நரம்புகள் பாதிக்கப்படுறதால இது வேற என்னென்ன பிரச்சனைகள் கொண்டு வரும்?
இதில் வந்து 2-3 பிரச்சனைகள் இருக்குது. நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் 2-3 இருக்குது. நம்ம சைடில் வந்து நம்ம அடிக்கடி பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குனிஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால நமக்கு வந்து கழுத்து நரம்புகள், கழுத்து எலும்புகள் வந்து பாதிப்படைஞ்சு கழுத்து ஜவ்வு வீக்கம் அடைஞ்சு கழுத்து நரம்புகளை அழுத்தல், அது மூலமாக kazuthu vali வருது நிறைய பேருக்கு. முக்கியமாக இதை எப்படி தடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் செல்ஃபோன் பார்த்தாலுமே அதை வந்து கொஞ்சம் நேராக வச்சு கழுத்து நேராக வைக்கிற மாதிரி பார்த்தீங்கனாலே இது வந்து இம்ப்ரூவ் ஆகும். அப்படி பண்ணலைன்னா நமக்கு வந்து கழுத்து குனிஞ்சு குனிஞ்சு பார்க்கும்பொழுது நமக்கு அந்த கழுத்து ஜவ்வுகள், எலும்புக்கு நடுவில் ஜவ்வுன்ட்டு இருக்கு, அது வந்து வீக்கம் அடைஞ்சு நரம்பு அழுத்தும். நரம்பு அழுத்தும் போது ஃபர்ஸ்ட் சிம்டம் வந்து நமக்கு இந்த மாதிரி வலி, கழுத்துலேருந்து கைக்கு பரவுற மாதிரியான வலி வரலாம். அந்த டைம்லேயே நம்ம ட்ரீட்மெண்ட் போய் எடுத்து டாக்டர் சொல்கிறத கேட்டுட்டோம்னா சரியாயிடும். நிறைய பேர் வந்து டாக்டர் கிட்ட போயிட்டு கூட கண்டுபிடிச்ச பிறகும் வைத்தியம் எடுக்காம விட்டுறாங்க. ஏன்னா வந்து நம்ம மக்களுக்கே வந்து இந்த நரம்பு முதுகெலும்புல வந்து ஆப்ரேஷன் பண்ணுறது அதை பற்றி ஒரு பயம் வந்து இருந்துக்கினே இருக்குது. ஆனால் வந்து இப்போ இருக்க அட்வான்சஸ்ல அவ்வளோ பயம் தேவையில்லை, நம்ம நல்லாவே வந்து சரி பண்ணலாம். அந்த டைம்ல வந்து எடுக்காம விட்டுட்டாங்க அப்படின்னா என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, கழுத்து கீழே இருக்க கை கால்கள் முழுமையாமே செயலிழந்துடுறது கொஞ்சம் கொஞ்சமாக. யூஸ்வலாக வந்து எந்த சைடு அழுத்தம் இருக்கோ அந்த சைடு கை ஃபர்ஸ்ட்டு, அந்த சைடு கால் நெக்ஸ்ட்டு, ஆப்போசிட் சைட் காலு, அதுக்கப்புறம் கை, இந்த மாதிரி ஒன்று ஒன்றா செயலிழக்க ஆரம்பிச்சோம். அதே மாதிரி வந்து ரொம்ப அழுத்தத்திலேயே இருக்குன்னா அவங்க ஜஸ்ட் தடுமாறி விழுந்து நிலை குலைந்து கீழே விழுந்தா கூட அவங்களுக்கு வந்து ஃபுல்லாக கழுத்து கீழே செயலிழந்து படுக்கு படுக்கை ஆகிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஆன பிறகு நம்ம ஆப்ரேஷன் பண்ணி சரி பண்ணாலுமே அது வந்து ஃபுல்லாக சரியாகும் அப்படின்ற அஷூரன்ஸ் நம்ம கொடுக்க முடியாது. சரி, ஆப்ரேஷன் பண்ணி பார்த்தால்தான் தெரியுன்ற நிலைமையில தான் நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இனிஷியல் சிம்டம்ஸான பெயின் இருக்கும் பொழுதே வந்துட்டா நம்ம முழுசாக சரி பண்ணலாம். அதை விட இம்பார்ட்டன்ட் வந்து ப்ரிவென்ஷன். ப்ரிவென்ஷன் வந்து நம்ம கீழே குனிஞ்சபடி செல்ஃபோனையோ புக்கையோ பார்க்காம, அதே மாதிரி கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுறவங்க கூட வந்து எல்லாமே உங்கள் ஸ்க்ரீன்ஸ் எல்லாம் வந்து உங்கள் ஐ லெவலில் வச்சுக்கின்னு வேலை செஞ்சால் இது வந்து ஃபுல்லாகவுமே ப்ரிவென்ட்டே பண்ணலாம்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு பேஷண்ட்டு கீழே விழுந்ததால இடுப்போட சவ்வு வந்துட்டு பிசங்கி விட்டது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு அது போய் நரம்பை வந்து அழுத்துது அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. அதனால பெயின் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த நரம்பு நம்ம ஆப்ரேட் பண்ணால் அந்த வலி சரியாகுமா, இல்லைன்னா அதனால மற்ற பார்ட் ஏதாச்சும் பாதிக்கப்படுமா?
முதுகெலும்புல இருக்க ஜவ்வு பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மெயினாக ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து ஜவ்வு வீக்கம், இன்னொன்று வந்து ஜவ்வு விலகல். ஜவ்வு வீக்கம்ன்றது டிஸ்க் பல்ஜ். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து ஜஸ்ட்டு ஆப்ரேஷன்லாம் தேவைப்படாது. ஜஸ்ட்டு வந்து கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்து நம்ம வந்து மாத்திரை மருந்துகள் போட்டு ரெஸ்ட் கொடுத்தாலே வந்து அது வந்து ஃபுல்லாகவுமே வீக்கம் வந்து சரியாயிடும். ரெண்டாவது வந்து ஜவ்வு விலகல், டிஸ்க் ப்ரொலாப்ஸ். டிஸ்க் ப்ரொலாப்ஸ் ஆகி நரம்பை வந்து அழுத்திட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணி அந்த ஜவ்வை வந்து எடுத்துட்டா தான் சரியாகும். இல்லாட்டி அது சரியாகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ இது வந்து அழுத்தும் பொழுது நமக்கு வந்து முதுகு வலிக்கலாம், அது வலி வந்து காலுக்கு பரவும். இந்த மாதிரியான வலி இருந்துச்சுன்னா முதல்ல டாக்டரை போய் பார்க்கணும். வலி இருக்கிற ஸ்டேஜ்லேயே இதையுமே சரி பண்ணலாம். ஸோ இதில் வந்து நமக்கு விழுந்து தான் வரணுன்ட்டு அவசியம் இல்லை. நம்ம வந்து இந்த மாதிரி கூன் போட்டு உட்கார்ந்தாலுமே வரலாம். கூன் போட்டு உட்காரும் பொழுது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அந்த உடம்புடைய மொத்த வெயிட்டுமே அந்த L5S1 L4 L5 அப்படின்ற டிஸ்கில் வந்து போய் விழுது. நம்ம நிமிர்ந்து உட்கார்ந்தோம்னா நம்ம பாடியுடைய வெயிட் வந்து மொத்த முதுகெலும்புலையும் விழும், அதனால் ஒன்றும் ஆகாது. நம்ம வந்து இப்படி கூன் போட்டு உட்காந்துக்கினே இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து நேராக L4 L5 L5S1 டிஸ்கில் போய் விழும். அதனால் அந்த எலும்புகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகியே இந்த மாதிரி வந்து வரும். அந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு டிஸ்க்கு மட்டும் ஆப்ரேஷன் பண்ணால் பத்தாது, எலும்புமே வந்து விலகி போன எலும்புகளையுமே சீரமைக்கணும், ஸ்க்ரூ போட்டு சீரமைக்கிற மாதிரி வரும். இது எல்லாமே வந்து எவ்வளோ இயர்லியராக நம்ம பண்ணிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. நம்ம வந்து பண்ணாமல் விட்டுறோம். டாக்டர் வந்து நிறைய தடவை வந்து நம்ம ஆப்ரேஷன் சொன்னாலுமே மக்களுக்கு இருக்க பயத்தில் வந்து பண்ணாமல் விட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு காலத்தில் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அது கால் ஃபுல்லாவுமே செயலிழந்து போகிற நிலைமை வரும். ஃபுட் ட்ராப் சொல்றது, விரல் வந்து காலுடைய விரல்களை தூக்க முடியாத நிலைமையோ, இல்லாட்டி வந்து நமக்கு வந்து சிறுநீர் மற்றும் மலம் வந்து நம்மளுடைய கண்ட்ரோலில் இல்லாமல் போகிற நிலைமையோ வந்து வரலாம். அந்த மாதிரியான நிலைமையில வரும்பொழுது நம்ம எமர்ஜென்சியாக ஆப்ரேஷன் பண்ண வேண்டியிருக்கும். அப்போ வந்து நமக்கு வந்து திரும்ப வரும்னு சொல்ல முடியாது. அவசரமாக ஆப்ரேஷன் பண்ணும்பொழுது நிறைய ரிஸ்க் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இயர்லி சிம்டம், அந்த வலி வரும்பொழுது நம்ம டாக்டரை பார்த்துட்டு ஒரு எம்ஆர்ஐ எடுத்து டிஸ்க் பல்ஜா டிஸ்க் ப்ரொலாப்ஸா எவ்வளோ தூரம் அழுத்தி இருக்கு, எலும்பு நகர்ந்துருக்கான்றதை பார்த்துட்டு அதற்குரிய வைத்தியம் ஆப்ரேஷனோ மாத்திரையோ டாக்டர் சொல்கிறத கரெக்டாக ஃபாலோ பண்ணோம்னா இது முழுசாவுமே சரியாகும்.